வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் நாளைய பொழுது, அதாவது அமாவாசை தினத்தன்று நாம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து மேலும் குலதெய்வத்தை நாம் வணங்கி வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் யாவும் விலகும் என்பது ஐதீகம். திருமணம் தாமதம் ஆனவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடி வரும். படித்த படிப்பிற்கேற்ற நல்ல வேலை கிடைக்காம இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வீட்டில் இருக்கும் தரித்திர நிலை நீங்கி பொன் பொருள் சேரும். நீண்ட நாட்களாக நோயால் அவதிப்பட்டவர்களுக்கு நோய்கள் விலகி போகும். அதனால் நாளைய தினம் 7/5/2024 மே மாதத்தில் வருகின்ற அமாவாசையை நாம் தவறவிடக்கூடாது. முன்னோர்களை நினைத்து நாம் தர்ப்பணம் கொடுத்தால் நமக்கு சகல நன்மைகள் கூடும் என்பது நம்பிக்கை. அப்படி தர்ப்பணம் செய்ய இயலாதவர்கள், வழக்கமில்லாதவர்கள் காக்கைக்கு உணவளிக்கும் போது அதில் சிறிது எள் கலந்து உணவளிக்க வேண்டும். ஏனெனில் முன்னோர்கள் ரூபத்தில் காக்கை வந்து அந்த உணவை சாப்பிடும் என்பது நம்பிக்கை. மேலும் மூதாதையர் முன்னோர்கள் படத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு தூப தீபம் காண்பித்து கற்பூரம் காண்பித்து அவர்களுக்கு பிடித்தமான உணவை படையலாக இட்டு அவர்களை வணங்க வேண்டும். சூரியனுக்கே உரிய ஆதித்ய ஹிருதயத்தை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். அதை ரெக்கார்டில் கேட்டாலும் நமக்கு நல்ல பயன் தரும். நாளைய பொழுது அமாவாசை தினத்தன்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். சூரியன் அருளும் விஷ்ணு பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும். மேலும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இது போன்று நாளைய தினம் அமாவாசை தினத்தன்று நாம் தவறவிடாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து குலதெய்வத்தை வணங்கி வந்து மேலும் இந்த நூல்களை நாம் படித்து பாராயணம் செய்து வந்தால் நம்முடைய சங்கதியரின் சங்கதியர் நன்றாக வளர்ச்சி அடைந்து எந்த தரித்திரமும் அவர்களை அணுகாமல் மேலோங்கி வாழ்வார் என்பது புராணங்கள் கூறுகிறது.
மேலும் இது போன்று நற்செயல்களை நாம் செய்தால் நமக்கு நம்முடைய சங்கதியரின் சங்கதியர் நல்ல செழிப்புடனும் அஷ்ட ஐஸ்வர்யத்துடனும் வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.